என் தேவேந்திரகுல ரத்த சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜாத்தி. இந்த காணொளி எதற்காகனா, சௌத்ரி அவர்களால் தேசிய தலைவர் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த திரைப்படத்தில் ஐம்பத்தி இரண்டு இடத்துல தவறுதலாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. இந்த திரைப்படத்தில் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களை இழிவுபடுத்தும் விதமாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திரைப்படத்தை தமிழக அரசு கண்டிப்பாக தடை செய்ய வேண்டும். அதற்காக நாம் தேவேந்திரகுல வேளாளர் அனைவரும் ஒற்றுமையாக ஓரணியில் ஒன்றிணைய வேண்டும். இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிராமமும் நம்ம கண்டன நோட்டீஸ் அடித்து இந்த திரைப்படத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் ஒன்றிணைந்து அந்தந்த மாவட்டத்தின் மாவட்ட கண்காணிப்பு ஆய்வாளர் அவர்களின் அலுவலகத்திற்கு சென்று இந்த படத்தை தடை செய்ய கோரியும், இந்த படத்தை இயக்கிய சௌத்ரி அவர்கள் மேல் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்ய வேண்டும் என்று நாம் மனு கொடுக்க வேண்டும். அதேபோல் நம் சமுதாயத்தில் உள்ள வழக்கறிஞர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இதற்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.